நாங்கள் பண்ணணும்னு நினச்சிருந்தா எத்தனையோ நிகழ்ச்சி இருக்குது எங்களுக்கு, பண்ணியிருப்போம். ஒரு நீண்ட கால எதிர்பார்ப்பு, group exams, competitive exams, skill development, இந்த மாதிரியான துறைகளில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்தி முடிக்கும் போது எங்களுக்கு எப்போவுமே கட்சி சார்ந்தனாலும் சரி, தொடர்ந்து ஏதாவது கல்லூரிகளில் கருத்தரங்கம் நடத்துவோம். அப்படி நடத்தும் போதும் அதனுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறது சரி, அவங்க வந்திருந்தவங்க வெளியே நாங்கள் கிளம்பி போகும்போது சொல்லுவாங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் எங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்ட காலங்கள் உண்டு. காலேஜ் ஃபீஸ் கட்டும்போது 34,200 ரூவா எனக்கு இன்ஜினியரிங் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஆள் இல்லை. இந்த ஃபீஸ் கட்டுற டேட் வரும்போதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு லெட்டர் எழுதிட்டு போய் அந்தந்த கரஸ்பாண்டன்ட்டை ஒரு 6 மாதம் டைம் வேணும், ஒரு 2 மாதம் டைம் வேணும். ஒரு நாள் ஒரு காலேஜில் செகண்ட் இயரில் இந்த லைன்ஸ் அரிமா சங்கம் தெரியுமா, அதில் வந்து லியோ கிளப்னு ஒன்று இருக்குது. அதாவது இளம் அரிமா சங்கம்னு ஒன்று ஒவ்வொரு காலேஜ்லேயும் ஆரம்பிப்பாங்க. எப்படி ரோட்டரியில் இருக்கோ அந்த மாதிரி. என்னோட அப்பா தாத்தா எல்லாமே பெரியார் கூட தாத்தா இருந்து வந்தவர். அந்த இயக்கத்தில் அவங்க எப்படி பேசுவாங்க இது பண்ணுவாங்கன்னு பார்த்ததுனால கரஸ்பாண்டன்ட் சார் அப்படின்னு பேசிட்டு போயிருந்தேன்னா என்னை ஞாபகம் வச்சிருக்க மாட்டார். அந்த முதல் கூட்டத்துக்கு அப்புறம் கல்லூரிகள் நடந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் எந்த டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இப்படி ஒன்று சொல்கிறதுக்கு ஆள் இருந்தப்ப எங்களுக்கு அதை சொல்கிறதுக்கு ஆள் நாங்களாக கற்றுக்கிட்டு அதை வச்சு பண்ணோம். காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் டிஎன் ஸ்கில்ஸ் அடுத்தது நீங்கள் வந்து இந்த இடத்துல நின்று செஞ்சு காமிக்கணுங்கிறத என்னோட மிகப்பெரிய ஆவலாக வைத்துக்கொண்டு
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
உண்மையாகவே நாங்கள் பண்ணணும்னு நினச்சிருந்தா எத்தனையோ நிகழ்ச்சி இருக்குது எங்களுக்கு, பண்ணியிருப்போம். ஒரு நீண்ட கால எதிர்பார்ப்பு, group exams, competitive exams, skill development, இந்த மாதிரியான துறைகளில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு 10 வருஷம் மாணவர் அணி அமைப்பாளராக இருந்தேன். dmkல மாணவர் அணி அமைப்பாளராக ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மாணவர் அமைப்பு வச்சு ஒரு 8 வருஷம் நடத்திட்டு இருந்தேன். நான் கல்லூரியில் படிக்கும்போதுலேருந்து. அப்போ இருந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நாங்கள் பண்ணும்போது ஏதாவது ஒரு கெரியர் கைடன்ஸ், ஏதாவது ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படி பண்ணிகிட்டு இருப்போம். இந்த வாய்ப்பு வந்து நண்பர் கிருபாகரன் அவர்களிடம் பேசி சும்மா சாதாரணமாக ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தப்போ தான் tnpc வருது, அதுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு பேசினோம். ஆனால் 6 மாதமாக இழுத்து இந்த எக்ஸாமுக்கு தான் எங்களால் ரெடி பண்ண முடிஞ்சுது. ஏன்னா இதுக்காக நாங்கள் நிறைய பேர்கிட்ட பெர்மிஷன் இதெல்லாம் நடத்துகிறோம், இந்த மாதிரி நடத்தணும், இந்த காலேஜ் ப்ரிமைசஸ் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு போகிற எல்லா வசதிகளும் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது அப்படின்னு அந்த பிரச்சனை இதெல்லாம் தாண்டி தான் இதை நடத்த முடிஞ்சுது. உண்மையாலுமே நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருந்திருக்கு. இந்த நேரத்தில் உங்களை எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்தி முடிக்கும் போது எங்களுக்கு எப்போவுமே கட்சி சார்ந்தனாலும் சரி, தொடர்ந்து ஏதாவது கல்லூரிகளில் கருத்தரங்கம் நடத்துவோம். அப்படி நடத்தும் போதும் அதனுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறது சரி, அவங்க வந்திருந்தவங்க வெளியே நாங்கள் கிளம்பி போகும்போது சொல்லுவாங்க, இது நல்லா இருந்தது, இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு. அப்படி ஒவ்வொரு வாரமும் நடக்கும்போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ஃபோனில் நிறையா கூப்பிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு நெக்ஸ்ட் செஷன் எக்ஸ்டென்ஷன் பண்ணுங்க அப்படின்லாம் கேட்டாங்க. இப்போ இன்னைக்கு கிருபாரன் சொன்ன மாதிரி இந்த வரக்கூடிய அடுத்த சண்டே வந்து எக்ஸாம் இருக்குது. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து ஒரு வேளை ஒரு செஷன் எக்ஸ்டென்ஷன் வேணும் அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் வைக்கிற மாதிரியான பிளான் பண்ணுறோம். பட் இன்னும் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணல. அதை மட்டும் நாங்கள் பண்ணி சொல்லிடுறோம். அவர் கிருபாரன்ட்டி கலந்துக்கிட்டு யார் ஒரு சீஃப் கெஸ்ட் வர முடியும் அப்படின்னு. ஏன்னா யாராவது ஒருத்தர் எங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்ட காலங்கள் உண்டு. காலேஜ் ஃபீஸ் கட்டும்போது 34,200 ரூவா எனக்கு இன்ஜினியரிங் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஆள் இல்லை. ஃபஸ்ட்டு போய் கரஸ்பாண்டன்ட்டை கேட்கும்போது கவுன்சிலிங்கில் செலக்ட் பண்ணியாச்சு, 5000 ரூபா கட்டியாச்சு. எங்கள் அப்பா வந்து ஒரு சின்னதாக ஒரு இண்டஸ்ட்ரி ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்தும் போது அதனுடைய இது எப்படி இருக்குன்னா, ஸ்கூல் காலேஜுக்கு இந்த பெஞ்ச் டெஸ்கெல்லாம் தயாரிக்கிற மாதிரி ஒரு ஸ்டீல் ஃபர்னிச்சர் போய் ஆர்டர் கேட்டு கேட்டு வாங்குவாங்க. ஏதாவது ஸ்கூல்ஸில் ஒன்று ரெண்டு வரும். அப்போ நான் சேர்ந்தப்போ தான் எங்கள் காலேஜில் வந்து இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க கொடுக்குற ஆர்டரை முடிச்சு கொடுத்து அந்த காசை கழிச்சு தான் எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சார். நான் எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு போய் எங்கள் வீட்டில் மொத்தம் 19 பேர் இருந்தோம். எங்கள் வீடு ஜாயின்ட் ஃபேமிலி. எங்கள் அப்பா மூத்தவர், எனக்கு அப்புறம் ஒரு தம்பி, எங்கள் அப்பாவுக்கு 3 தம்பிங்க ஒரு தங்கச்சி. எங்கள் அத்தை கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. மீதி எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பசங்க பொண்ணுங்கன்னு. நான் எங்கள் அப்பா மூத்தவர், 2 பசங்க, அடுத்தது 2 பேருக்கு 2 பசங்க, அடுத்தது இன்னொரு சித்தப்பாவுக்கு 2 பொண்ணுங்க, அடுத்தது ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஒரே வீட்டில் ஒரே சமையல் தான். 35 வருஷம் ஒன்றா இருந்தோம். ஒரே தொழில் தான் எங்கள் குடும்பத்துக்கு. நான் முதல்ல படிக்க வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். என்ன படிக்க வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தொடர்ந்து அடுத்தது படிக்க வைக்கணும்னா என் தம்பி பாலிடெக்னிக் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் வந்து செகண்ட் இயரில் ஜாயின் பண்ணணும். பாலிடெக்னிக் கொங்குல படிச்சாப்புல மெரிட்டில் கிடச்சி. இந்த ஃபீஸ் கட்டுற டேட் வரும்போதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு லெட்டர் எழுதிட்டு போய் அந்தந்த கரஸ்பாண்டன்ட்டை ஒரு 6 மாதம் டைம் வேணும், ஒரு 2 மாதம் டைம் வேணும் ஃபீஸ் கட்டுறதுக்கு. ஏன்னா உங்களுக்குலாம் தெரியும், அதாவது எக்ஸாம் ஃபீஸ் கட்டலைன்னா ஹால் டிக்கெட் வாங்க முடியாது. அப்போ அப்படி போய் கொடுத்து கேட்குற நேரம் அந்த கரஸ்பாண்டன்ட் தான் ஒவ்வொரு தடவையும் பார்த்துட்டு சரி. இந்த ஒரு நாள் ஒரு காலேஜில் செகண்ட் இயரில் இந்த லைன்ஸ் அரிமா சங்கம் தெரியுமா, அதில் வந்து லியோ கிளப்னு ஒன்று இருக்குது. அதாவது இளம் அரிமா சங்கம்னு ஒன்று ஒவ்வொரு காலேஜ்லேயும் ஆரம்பிப்பாங்க. எப்படி ரோட்டரியில் இருக்கோ அந்த மாதிரி. அப்படி ஒரு நாள் காலேஜில் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த இளம் அரிமா சங்கத்தில் ஒவ்வொரு பொறுப்புக்கும் போடும்போது முதல் இதுலேயே நான் சொல்லியிருப்பேன், ஃபஸ்ட்டு இதுலேயே செமஸ்டரில் எனக்கு இத்தனை அரியர் இருந்ததுன்னு இதெல்லாம் சொன்ன ஒரு இதுக்காக. அப்படி அரியர் இருந்த காரணத்தினால நம்ம பேரை கொடுக்கல எந்த ஸ்டாஃபும், அவனுக்கே அரியர் இருக்குது அப்படின்னு. கரஸ்பாண்டன்ட் அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு இவங்கெல்லாம் ஆஃபீஸ் பேரர்ஸாக போட போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டு அவர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த செகண்ட் இயர் சிவிலில் Thiruvasagam போட்டுக்குங்க. ஏன் அப்படி சொன்னாருன்னு எனக்கு அப்போ தெரியாது, எனக்கு சொன்னதும் தெரியாது. திடீர்னு வந்து கூப்பிட்டாங்க, கரஸ்பாண்டன்ட் கூப்பிட்றானோடனே, முதல்ல கரஸ்பாண்ட் கூப்பிட்றாங்க சொன்னோடனே நமக்கு என்னன்னு தெரியாது, போவோம். போனோடனே இப்படி சொல்லியிருக்கேன், அகாடமியில் கான்சன்ட்ரேட் பண்ணியும் இதுவும் பார்க்கணும், உன்னை நல்லா டெவலப் பண்ணிக்க அப்படின்னார். அந்த வாய்ப்பு தான் எனக்கு கிடைத்த முதல் மேடை வாய்ப்பு. அதாவது நானாக போய் தேடாமல் கிடைத்த வாய்ப்பு. அந்த இளம் அரிமா சங்கத்தினுடைய ஓப்பனிங் இனாகரல் ஃபங்க்ஷன் காலேஜில் நடக்குது. காலேஜில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வச்சுருந்தாங்க. காலேஜில் வந்து பொதுவாக இன்ஜினியரிங் காலேஜஸில் இங்கிலீஷில் தானே ஓட் ஆஃப் thanks ஒரு இதெல்லாம் ஒவ்வொருத்தர் படிக்கணும் இல்லையா, welcome address, presidential address அப்படி. அப்போ உடனே எனக்கு வந்து அப்போ பொருளாளர், அதாவது அரிமா சங்கத்தினுடைய பொருளாளர் செகண்ட் இயருங்கனால தேர்ட் இயரில் அடுத்தது செக்ரட்டரி அப்படி ஒவ்வொருனும் மாற்றுவாங்க. அப்போ ஃபைனல் இயரில் இருந்தவர் தான் பிரசிடென்ட், அந்த இளம் அரிமா சங்கத்துக்கு தலைவர். Welcome address வந்து அவர் பேசுகிறாரு, ஓட் ஆஃப் thanks எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் எனக்கு கிடைத்த முதல் வாய்ப்பு, நன்றி உரை. அப்போ எழுதி தான் கொடுக்குறாங்க, ஏன்னா இங்கிலீஷில் இது பண்ணணும். நம்ம ஒன்றும் பெரிய இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தோம், ஆனால் பெரிய அளவில் நமக்கு இங்கிலீஷ் பேச வருமாங்கிற ஒரு தயக்கம் பெரியது. ஆனால் எல்லா இடத்துலையும் தயங்கி நின்னா எதுவுமே வேலைக்கு ஆகாதுங்கிற ஒரே விஷயத்தை மட்டும் சின்னதுலேருந்து கஷ்டப்பட்டதுனால கற்றுக்கிட்டு, அதனால் நான் போய் பேசும்போது ஒன்றே ஒன்று தான் அதை எடுத்து வச்சுட்டு, எங்கள் வீட்டில் என்னோடய அப்பா தாத்தா எல்லாமே பெரியார் கூட தாத்தா இருந்து வந்தவர். அந்த இயக்கத்தில் அவங்க எப்படி பேசுவாங்க இது பண்ணுவாங்கன்னு பார்த்ததுனால ஒரு பேசும்போது எப்படி பார்க்கணும், ஒரு ஐ டு ஐ கான்டாக்ட் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சின்னதுலேருந்து நமக்கே தெரியாமல் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள். அப்போ நான் முதல் ஓட் ஆஃப் thanks பேச போகிறேன். பேசிட்டு அப்போ இப்படி தான் எடுத்து வச்சு முதல் முதல்ல மேடையில் எப்படி நின்று பேசணும் அப்படின்னு நானே ஒரு இதை ரெடி பண்ணிட்டு போகிறேன், இன்றைக்கி நம்ம பேசணும் அப்படின்னு. ஆனால் பேச போகிறது வெறும் நன்றி உரை தான். 10 பேர் எழுதி கொடுத்துட்டாங்க, அந்த 10 பேருக்கு நன்றி சொல்லணும். போய் நின்று இங்கே இருக்கிற பேப்பர் பார்க்குறது தெரியக்கூடாது, ஃபஸ்ட்டு ஸ்பீச்சுன்னு தெரியக்கூடாது அப்படின்னு நம்மளாம் காமிச்சுக்கணும் அப்படின்னு நின்னோடனே உதறது அப்படியே உள்ள கீழே கால் எப்படி இருந்திருக்கும். அப்படியே எல்லாத்தையும் பார்த்து ஒரு இதில் சரி பார்க்கக்கூடாது, பார்த்தா சிரிப்பு வந்துடும் அப்படின்னு நிறைய பயம்.
பசிக்க ஆரம்பிச்சிரும், சீக்கிரம் முடியுங்கன்னு சொல்லிவிட்ருக்காங்க. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த கடைசி வாய்ப்பில் ஒரு 5 நிமிஷம் முடிச்சிடுறேன். அந்த பயத்தை தாண்டி நான் பேசும்போது, morning one and all present over here. First of all I would like to thank our beloved correspondent அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் இதை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்ச ஆட்களே என்னை பார்க்கும்போது, ஓ பேச ஆரம்பிச்சிட்டோம், ரைட், வெரி குட் அப்படின்ட்டு அந்த ஃப்ளோ கண்டினியூட்டியாக வந்துருச்சு. ஆனால் முதல்லயே நான் தயங்கி நின்றுருந்தேன்னா லாஸ்ட் வரைக்கும் அந்த தட்டு கரஸ்பாண்டன்ட் சார் அப்படின்னு பேசிட்டு போயிருந்தேன்னா என்னை ஞாபகம் வச்சிருக்க மாட்டார். அந்த முதல் கூட்டத்துக்கு அப்புறம் கல்லூரிகள் நடந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் எந்த டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பேசக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க எங்கள் கரஸ்பாண்டன்ட் ஜே சுத்தானந்தன் சார். அவர் இன்னைக்கு இறந்துட்டார். இந்த கல்லூரியில் அவருக்கு ஒரு முக்கிய பங்குண்டு. அதனாலேயே அவர் சார்ந்த ஆட்கள் எனக்கு மிக நெருக்கமானாங்க. அவர் எங்கே போனாலும் எனக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து எனக்கு பேசுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தாரு. நான் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்திருந்தால் இன்னும் எப்படி கொண்டு போய் நிறுத்திருப்பாருன்னு தெரியல. அந்த வாய்ப்புகளை தவற விட்டவன். அதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு இதை எதுக்காக சொன்னேன்னா, தயவு செய்து தயக்கப்படாதீங்க. உங்களுக்கெல்லாம் செய்யறதுக்கு இப்படி ஒன்று சொல்கிறதுக்கு ஆள் இருந்தப்ப எங்களுக்கு அதை சொல்கிறதுக்கு ஆள் நாங்களாக கற்றுக்கிட்டதை வச்சு பண்ணோம். காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய government TN skills, central government லெவலில் கரியர் டெவலப்மெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஸ்கீம்ஸை கவர்மெண்ட் மூலமாக நம்ம கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அப்படிப்பட்ட வழிகளை இப்போ நான் முதல்வன் திட்டம்னு கவர்மெண்ட் ஒன்று வச்சிருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அது என்ன தெரியுமா? இதே மாதிரி ட்ரைனிங்கை கவர்மெண்ட் செலக்ட் பண்ணி இலவசமாக ஃபுல் டைமாக கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. நீங்கள் எந்த துறையில் விரும்புகிறீங்களோ அதில் நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிஎன் ஸ்கில்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் இதில் பதிவு பண்ணி வச்சுருக்கவங்களுக்குலாம் இதெல்லாம் அனுப்புவாங்க ரெகுலராக, அதில் இருக்கவங்களுக்கு தெரியும். இப்படி ஒவ்வொரு துறைகளையும் கான்ஸ்டன்ட் பண்ணி கவர்மெண்ட் எல்லா வகையிலையும் கொடுக்குது. அந்த கவர்மெண்ட் இருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஏதோ எங்களை மாதிரியான 1-2 பேர் நாங்கள் வாய்ப்புகளை எடுத்துகிட்டு வரோம். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. வருங்காலத்தில் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகணுங்கிறத இந்த நேரத்தில் மிக முக்கியமான வேண்டுகோளாக வைக்கிறேன். அதே காலேஜில் இன்றைக்கி ஒரு அலுமினி அசோசியேஷன் ஆரம்பித்து நாங்கள் படிக்கும்போது குறைந்தபட்சம் ஒரு கல்லூரியில் 60 to 70 மாணவர்கள் விடுதி கட்டணம் மட்டும் இல்லாமல், இல்லை கல்வி கட்டணம் இல்லாமல் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை சேர்த்திருப்பார். அப்படி இன்றைக்கி எங்களால் முடிஞ்ச அசோசியேஷன் சார்பாக வருஷம் இத்தனை ஸ்டூடெண்ட் இருக்கணும். என்னோட இண்டிவிஜுவலாக நாங்கள் வந்து ஒரு 3 மாணவர்களை, ஒரு சட்டக்கல்லூரி மாணவர், ஒரு பொறியியல் கல்லூரி, ஒரு கலை அறிவியல் கல்லூரி மாணவருக்கு கட்டணம் செலுத்தி நாங்கள் படிக்க வச்சிட்ருக்கோம். இதை அடுத்தது நீங்கள் வந்து இந்த இடத்துல நின்று செஞ்சு காமிக்கணுங்கிறத என்னோட மிகப்பெரிய ஆவலாக வைத்துக்கொண்டு இந்த மிகப்பெரிய வாய்ப்பை எங்களுக்கு இவ்வளவு சிறப்பாக நடத்திட வாய்ப்பளித்த ஆதரவளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, இந்த வகுப்பு நடைபெற உறுதுணையாக இருந்த விவேகானந்தா ஐஏஎஸ் அகாடமியுடைய நிறுவனர் எனது நண்பர் கிருபாகரன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியையும், அவரது துணைவியார், அவர்கள் குழு அனைவருக்கும் இந்த நன்றியை சொல்லி, என்னோடு ஒத்துழைத்த இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய இளைஞரணி தம்பிமார்கள், அவங்க எல்லாருமே படிச்சிருக்காங்க. அதாவது இன்னொரு விஷயம், பாலிடிக்ஸில் இருக்கனால அவங்க யாருமே படிக்கல, அவங்க எல்லாருக்கும் ஒரு ப்ரொஃபஷன் ஒன்று இருக்குது. இந்த பாலிடிக்ஸ்க்கு ஏன் வந்தாங்கன்னா, நீங்கள் அரசு பணியை தேடி போனாங்க, அவங்க அரசியலை தேடி வந்திருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் பயணிக்க எங்களுடைய சப்போர்ட் என்றைக்கும் இருக்குங்கிறத இந்த நேரத்தை தெரிவித்து, அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, உணவு ஏற்பாடு செஞ்சுருக்கலான்னு இப்போ தான் தோணுச்சு, ஆனால் உடனே சொன்னால் கிடைக்காதுன்னு சொல்லி கேட்க சொல்லியிருக்கேன். அடுத்த முறை நாங்கள் அதை எப்படியாவது கண்டிப்பாக ஏற்பாடு செய்து இந்த சிரமமான சூழ்நிலையை வராமல் ஏற்படுகிற வகையில் உங்களுக்கு ஏற்பாடு செய்து தருகிறோம் என்று மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து இதோடு முடித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியை பற்றிய அறிவிப்பு உங்களுக்கு வரும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.